எதிர்பாராத சூழல் என்பது நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு வாழ்க்கை சூழலிலிருந்து மாறுபட்ட சூழல்கள் நம் வாழ்க்கையில் கடக்கும் பொழுது, அந்த சூழலை கடக்க இருக்கும் பொழுது தடுமாறும் மனிதர்கள். எந்த அறிகுறியுமற்ற அபாயங்கள் திடீர்னு நம்ம வாழ்க்கையில் கடந்து வருது, கடக்குது, இதை நாம் கடந்து போகணும் அப்படின்னா அதற்கான சிறப்பு தகுதி வேணுமா? விலங்குகள் போன்ற உணர்வுள்ள மனிதர்கள் நாம் சந்திக்க நேரிடும். இதை கண்டறிய முடியுமா என்றால் அது சாத்தியமில்லை, பெரும்பான்மையாக சாத்தியம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் ஏற்படும் பொழுது தடுமாறும் மனிதர்களுக்காக இந்த காணொளி. எதிர்பாராத சூழல் என்பது நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு வாழ்க்கை சூழலிலிருந்து மாறுபட்ட சூழல்கள் நம் வாழ்க்கையில் கடக்கும் பொழுது, அந்த சூழலை கடக்க இருக்கும் பொழுது தடுமாறும் மனிதர்கள். கீதையில், பகவத்கீதையில் ஒரு வார்த்தை உண்டு. ஒவ்வொரு நொடியிலும் நடக்கும் விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டு எதிர்கொள்ளும் திறன் கொண்டவன் தான் வாழ தகுதியானவன். ஆனால் இது கைவசப்படுமா? இது சாத்தியமா? சும்மா வீடியோவில் சொல்லலாம், யூடியூப் சேனல் பரபரப்புக்காக சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை கூறுகிறேன். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் தான் வந்து தீரணும்னு நான் சொல்லலை. இன்று பெரும்பான்மையானோருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழலை தான் சொல்கிறேன். வாழ்க்கை எதிர்பாராத விடயங்களை நமக்கு திடீரென்று அளித்துவிடும். இதுக்கு முந்தைய காணொலியில் சொன்னேன், தோல்விகளுக்கான அறிகுறிகள் எங்கேயாவது தெரிய ஆரம்பிக்கும், நாம் அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு காணொலி இதே சேனலில் நம்ம முந்தைய காணொலி போட்டிருக்கேன். ஆனால் எந்த அறிகுறியுமற்ற அபாயங்கள் திடீர்னு நம்ம வாழ்க்கையில் கடந்து வருது, கடக்குது, இதை நாம் கடந்து போகணும் அப்படின்னா அதற்கான சிறப்பு தகுதி வேணுமா? அப்படி எதிர்பாராத சந்தர்ப்பங்களை நாம் சந்திக்க இயலாத திறனையற்ற ப இதாகத்தான் இயற்கை நம்மளை படைத்திருக்கிறதா என்றால் இல்லை. சரி, அப்போ என்ன, ஏன் வந்து எதிர்பாராத சந்தர்ப்பங்களால் நிலைகுலைந்து போனவர்கள் ஏன் இப்படி ஆனாங்க அப்படின்னா, அவர்கள் நிகழ்காலத்தில் வாழாதவர்கள். நிகழ்காலத்தில் வாழ்வதுனா என்ன? Presence of mind. நீங்கள் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்தீங்கன்னா, உதாரணமாக வாகனம் ஓட்டுகிறீர்கள், டூ வீலரோ ஃபோர் வீலரோ, எதிர்பாராமல் ஒருவர் குறுக்கே வருகிறார் என்றால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் நிகழ்காலத்தில் கவனமாக, வண்டி ஓட்டுவதில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் பிரேக் போடுவீங்க. பிரேக் போட்டும் பின்னாடி வராத வர்றவங்களுக்கு ஆபத்து இல்லாத பிரேக்காக போடணும், அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பிரேக் போட்டு பின்னாடி வந்தால் உங்கள் மேலே இடிச்சு அவங்க போயிடக்கூடாது, நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க.
அப்போ நிதானமாக பிரேக் போடுறது எப்படி எப்படின்னு கற்றுக்கணுமா அப்படின்னு அபத்தமாக சொல்லாதீங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஐயா, எதிர்பாராத வண்டி வாகனம் ஓட்டுவது என்பது வேறு, நான் வாழ்க்கையில் சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு தான் வாகனம் ஓட்டுறது சொன்னேன். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் நம்மளை கடந்து செல்லும். விலங்குகள் போன்ற உணர்வுள்ள மனிதர்கள் நாம் சந்திக்க நேரிடும். இதை கண்டறிய முடியுமா என்றால் அது சாத்தியமில்லை, பெரும்பான்மையாக சாத்தியமில்லை. ஒரு சிலருக்கு அந்த இயற்கையிலேயே அந்த குணம் இருக்கும், பெரும்பான்மையாக அது சாத்தியமில்லை. அப்படி எதிர்பாராத சூழ்நிலைகள் கிடக்கும்போது நிலைகுலைந்து போய் தகர்ந்து தகர்க்கப்பட்டு தூக்கி வீசப்படுவோமா? இல்லை. நீங்கள் நிகழ்காலத்தில் உணர்வுள்ளவர்களாக இருந்தால், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்தீங்கன்னா, பகவத்கீதையில் கூறுவது போல ஒவ்வொரு நொடியிலும் ஏற்படும் மாற்றங்களையும் புரிந்து கொண்டு கடந்து செல்லும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. இல்லை என்ன சவால் அப்படின்னா, இது நம்மகிட்ட இருக்குங்கிறதே நமக்கு தெரியாது. இதை போய் ஒரு குருவோ ஒரு ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளரோ அல்லது மோட்டிவேஷனல் ஸ்பீச் நிறைய இருக்கிறாங்க இல்லையா, வெற்றியாளரை உருவாக்குறது எப்படி, இது மாதிரி ஆட்களோ சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிறது தான் சிலருடைய நிலை. ஆனால் அது கூட நமக்கு பெருசாக உதவாது. நான் தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், தன்னம்பிக்கையை வளர்க்கும் புத்தகங்கள் என்பதை நான் அதிகம் பரிந்துரை செய்வதும் இல்லை, நான் அதை அதிகமாக விரும்புவதும் இல்லை. ஒருவர் தன்னம்பிக்கை புத்தகங்களை படித்து தான் தன்னுடைய நம்பிக்கையை வளர்த்துக் கொள்கிறார் என்றால் அவர் மிக பலவீனமான உளவியலில் இருக்கிறார் என்று அர்த்தம். ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளருடைய பேச்சை கேட்டு நான் உற்சாகமடைந்து விட்டேன் என்று கூறினால் அவர் மிக மிக ஒரு உளவியல் சிக்கலில் இருக்கிறார் என்று அர்த்தம். காரணம், நண்பர்களிடத்தில் பகிர்வதும் நண்பர்களுடைய ஆலோசனை பெறுவதும் என்பது வேறு. இந்த இடத்தில் குறி நல்ல குறிப்பாக கவனிச்சுக்கோங்க. தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய பேச்சை கேட்டு வளர்வேன் என்பது வேறு இருக்கலாம். ஒரு சிலருக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து அதை வைத்துக்கொண்டே ஒருவர் முன்னேற முடியாது. நண்பர்கள் என்பது உங்களுடைய அன்றாட வாழ்விலை, தனிப்பட்ட உங்களுடைய வாழ்விலை அறிந்தவர்கள். அவர்கள் அவர்களை விட ஒரு தன்னம்பிக்கையாளர்கள், தம்பிக்கை பேச்சாளர்கள் வேறு யாரும் கிடையாது. சிலர் அதை அனுமதிப்பதில்லை, அது வேற. ஆக திடீரென்று ஏற்படும் குறுக்கிடும் தடைகள் உங்களை தகர்த்தெறிந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருங்க. மேலும் இது குறித்து அப்பப்போ நம்ம வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.